திருச்செந்தூர் கோயில் நிர்வாகம் சார்பாக ஒரு அறிக்கை ஒன்று வெளிவந்திருந்தது. அந்த அறிக்கையை நம்மளோட உறவுகள்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதை பார்த்தவொடனே என்ன நினைப்போம், செந்தமிழில் வேதம் ஓதப்படும் போட்டிருக்கு, அப்போது தமிழில் குடமுழுக்கு நடத்த போகிறாங்க திருச்செந்தூர் முருகன் கோயிலில் வரக்கூடிய ஏழாம் தேதி. அப்போ நான் சீமானுடைய பேச்சை இவர்கள் வந்து ஏற்றுக்கொண்டார்கள், ஆனால் சீமானுடைய கோரிக்கையை ஏற்றுக்கொண்டார்கள் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் என்னன்னா, நமக்கு எதுவும் தெரியாது நினச்சிக்கிட்டு நம்மளை திமுக காரன் நினச்சிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். எல்லாத்தையும் சும்மா அப்படியே ஆ வெற்றி அப்படின்னு நினச்சி போயிடுவோம்னா, எவ்வளோ எவ்வளவு வன்மமாக எவ்வளவு நேக்கு போக்கா சொறி விட்டுருக்காங்க பாருங்க. நம்ம இதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே சரின்னு போயிடுவோம். செந்தமிழ் வேதம்னா நாங்கள் தெரியாது அப்படின்னு நினச்சி போயிடுவோம் நினைக்கிறீங்களா? தமிழில் குடமுழுக்கு நடத்தவில்லைங்க அவங்க. அவங்க அறிக்கை விட்டுருக்காங்க. அந்த அறிக்கையை காமிக்கிறேன், வாசிக்கிறேன், அதில் என்ன சொல்லப்பட்டிருக்குங்கிறத நீங்கள் பாருங்கள். இதற்கப்புறம் naam tamilar katchi என்ன செய்ய போகிறோங்கிறத நம்ம செஞ்சு காட்டிடுவோம். பார்க்கலாமா? உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் தென்னகம், நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
சில நாட்களுக்கு முன்பாக naam tamilar katchi தெய்வ தமிழர் பேரவை சார்பாக, naam tamilar katchi யினுடைய வீரத்தமிழர் முன்னணியும் தெய்வ தமிழர் பேரவையும் சார்பாக திருச்செந்தூரில் மிகப்பெரிய ஒரு போராட்டம் ஒன்றை முன்னெடுத்தாங்க. அந்த போராட்டத்தில் நான் சீமான் அவர்கள், பல தமிழ் தேசிய ஆளுமைகள், ஐயா மணியரசன் போன்ற ஆளுமைகள்லாம் கலந்து கொண்டு அவங்களுடைய கருத்துக்களை முன் வச்சாங்க, கோரிக்கையை முன் வச்சாங்க. நடக்கவிருக்கும் குடமுழுக்கு பெருவிழாவில் தமிழில் குடமுழுக்கு நடத்த வேண்டும் முருகன் கோயிலில், திருச்செந்தூர் முருகன் கோயில் அப்படிங்கிறத முன்வைத்தாங்க. அதுக்கு பல சான்றுகளோட பல விஷயங்களை வச்சு பேசினாங்க. அப்படி இருக்கும்போது அதனை தொடர்ந்து அம்மையார் கனிமொழி அவர்கள்ட்ட பத்திரிகையாளர் கேட்கும்போது, அது அரசியல்வாதிகள் முடிவு பண்ணக்கூடாது, பக்தர்களும் கோயில் நிர்வாகமும் அதாவது இந்து சமய அறநிலையத்துறையும் முடிவு செய்யும் என்று அம்மையார் கனிமொழி அவர்கள் சொன்னாங்க. சரி, இதெல்லாம் ஒரு பக்கத்து போயிட்டு இருக்கு, விமர்சனம் அப்படி இப்படி போயிட்டு இருக்கு, இது மக்கள் மத்தியில் பெரிய அளவுக்கு பரவுது. ஆனால் சீமான் அவர்கள் அன்னைக்கே சொன்னாங்க, ஏழாம் தேதி நீங்கள் நடத்தவில்லை என்றால் நான் நடத்துவேன், நீங்கள் கோயில் நடத்து, கோயில் வாசலில் வச்சு நான் ஒரு சிலையை தூக்கி வச்சு, நான் முருகன் சிலை வைத்து, நான் ஒரு தமிழ் ஓதுவார்களை கூட்டி வைத்து நான் குடும்பம் நடத்துகிறேன், எங்கே கூட்டம் வருகிறது என்று பார்ப்போம், யார் முருகனுக்கு எந்த எந்த முருகன் பின்னாடி கூட்டம் தள்ளுதுன்னு பார்ப்போம், எந்த முருகனை வணங்க வருகிறாங்க பார்ப்போம், எந்த முருகனுக்கு பக்தி அதிகம் சக்தி அதிகம் பார்ப்போம் அப்படின்னு அண்ணன் சீமான் அவர்கள் சொன்னாங்களா? சொன்னாங்க. இது அப்படியே போயிட்டு இருக்குங்க. இன்றைக்கி ஒரு அறிவிப்பு வருது. அந்த அறிவிப்பு பார்த்தோன்னே நான் கூட சத்தியமாக நம்பிட்டேங்க. நான் மேலோட்டம் வாட்சி பார்த்தோன்னே தமிழில் வேதங்கள் தமிழ் வேதங்கள் ஓதப்படும் அப்படின்ற மாதிரி போட்டோன்னா நம்பிட்டேன். ஓ, தமிழ் வேதங்கள் ஓதப்படுதா, அப்போ தமிழில் மந்திரம் ஓதுறாங்களா அப்படின்னு நான் நினச்சிட்டேன். ஆனால் மீண்டும் கொஞ்சம் நுணுக்கி நுணுக்கி பார்க்கும்போது தான் தெரியுது அதில் என்ன போட்டிருக்குங்கிறது. அந்த கோவில் நிர்வாகம் சார்பாக வெளியிடப்பட்ட அந்த அறிக்கையில் என்ன குறிப்பிடப்பட்டிருக்கு அப்படின்னா, இந்த மாதிரி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று காலை ஆறு மணிக்கு ஆறு பதினஞ்சு மணிக்கு மேல், அரை காலுக்கு மேலே ஆறு ஐம்பதுக்குள்ள திருக்குட நன்னீராட்டு விழா நடைபெறுகிறது, அதாவது குடமுழுக்கு நடைபெறுகிறது, அதற்கான வேலையெல்லாம் தயார் பண்ணிட்டு இருக்கோம், இத்தனை சதுரடியில் நம்ம இது பண்ணிட்டு இருக்கோம் அப்படி இப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அதற்கான வேலையெல்லாம் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு.
அந்த இடத்துல ஒரு இடத்துல கூட இந்த மாதிரி திருக்குட நன்னீராட்டு விழா நடைபெறுகிறது, அதுவும் தமிழில் நடைபெறுகிறது, அன்னை தமிழில் நடைபெறுகிறது என்பதை எந்த இடத்திலுமே குறிப்பிடவில்லை. அப்புறம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஏழு மணி முதல் ஒன்பது மணி வரைக்கும் அந்த இதில் போட்டிருக்காங்க. அதே போல் மதியம் ஒரு மணி அப்படி சாப்பிட போயிடுவாங்களாம். ஏழு மணி முதல் ஒன்பது மணி இல்லையா, ஒரு மணி தானே, ஆமாம், ஏழு மணி முதல் மதியம் ஒரு மணி வரைக்கும், ஆமாம் ஏழு டு ஒரு மணி, மதியம் ஒரு மணி வரைக்கும். அப்புறம் நாலு மணி அப்படியே சாப்பிட போயிடுவாங்க, ஒரு மூணு மணி நேரம் ரெஸ்ட்டு. நாலு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரைக்கும் இந்த மாதிரி இசை கச்சேரி, நாயன தமிழை வச்சுக்கிட்டு முருகன் பாட்டு பாடுறது, அது தமிழில் செந்தமிழ் வேதத்தில் பாடப்படும் அப்படிங்கிறதெல்லாம் போட்டிருக்காங்க. இசை கச்சேரி, திரும் பன்னிரு திருமுறைகள், திருப்புகழ் இதெல்லாம் பாடுறாங்கன்னு சொல்லி போட்டிருக்காங்க. அப்புறம் என்ன கேட்குறோம்னா, இது ரெண்டாவது, இது வந்து எங்களுக்கு முக்கியம் தான், இல்லைன்னு சொல்லலை. இதை காரணம் காட்டி எங்களை வந்து சமரசம் செய்ய முடியாது. நாங்கள் கேட்பது தமிழில் குடமுழுக்கு நடத்த வேண்டும். காலையில் ஆறே கால் மணிலேருந்து ஆறு பதினஞ்சுலேருந்து ஆறு ஐம்பதுக்குள்ளக்க நன்னீர் நன்னீர் விளையாட்டு விழா போ போடுறீங்களா, நன்னீர் விழா போடுறீங்களா, அந்த இடத்துல தமிழ் ஓதப்படுமா? என்ன அப்புறம் இப்போ அம்மையார் கனிமொழி சொன்னாங்க, எந்த இதில் என்ன பண்ணணுங்கிறத, எதில் மந்திரம் ஓதணுங்கிறதெல்லாம் இந்த மாதிரி அரசியல்வாதிகள் சொல்லக்கூடாது, மக்களும் இந்து சமய அறநிலையத்துறையும் முடிவு செய்யும் சொன்னாங்க. இப்போ இந்த எங்கே எந்த ஒரு இடத்துலையுமே தமிழில் குடமுழுக்கு நடத்தணும்னு அறிவிப்பு வரலையே. அப்போ இந்து சமய அறநிலையத்துறை என்ன நினைக்குது? இந்து சமய அறநிலையத்துறையே, தமிழக இந்து சமய அறநிலையத்துறை, தமிழ்நாடு இந்து சமய அறநிலையத்துறை, இந்து சமய அறநிலையத்துறையே யாருக்கு ஆதரவாக நிற்கிது? தமிழுக்காக நிற்கிதா? அவர் முப்பாட்டன் முருகன், தமிழ் கடவுள் முருகன், அவருக்கு நீங்கள் தமிழை ஓத மாட்டீங்களா? நாங்கள் கேட்பது என்ன? குடமுழுக்கு சொல்லும் போது மந்திரம் தமிழில் ஓதப்பட வேண்டும். தமிழில் ஓதப்படுமா? அந்த ஆறு பதினஞ்சுலேருந்து ஆறு ஐம்பதுக்குள்ள ஓதப்படுமா? நீங்கள் குடமுழுக்கெல்லாம் நடத்தி முடிச்சதுக்கப்புறம் எங்க தாலி கட்டும் போது நீ தமிழில் வந்துருன்னு சொல்லியான்னு சொன்னால் அதெல்லாம் அதெல்லாம் தேவையில்லப்பா, அதெல்லாம் சமஸ்கிருதம் சொல்லிக்கிறோம். அப்புறம் வந்து நீங்கள் தாலி கட்டி முடிச்சா ஃபோட்டோ ஷூட்லாம் எடுப்பீங்களே, அப்போ சினிமா பாட்டு வேணால் நம்ம போட்டு விடுவோம், இதில் அரை அரை நாக்கு முக்கா நாக்கு முக்கா நாக்கு முக்கான்னு செட்டில் போட்டு விடுவோங்கிற மாதிரி நீங்கள் சொல்கிறீங்க. நாங்கள் அன்னை தமிழில் அர்ச்சனையை கேட்கிறோம். அப்போ உங்களுக்கு எங்களை பார்த்தா நான் விளையாட்டாக தெரியுது. நாம் தமிழர் கட்சியையும் தமிழ் தேசியவாதிகளையும் தமிழர்களையும் பார்த்தா திமுக அரசிற்கு விளையாட்டாக தெரிகிறது, நம்முடைய பண்பாட்டில் விளையாடுகிறது. இவர்கள் சொல்வார்கள் சனாதனத்தை எதிர்க்கிறது நாங்கள், நீங்கள் தான் நிற்கிறீங்க சமஸ்கிருதம் பக்கம், நாங்கள் நிற்கல, நீங்கள் தான் சனாதனம் அந்த சமஸ்கிருதம் பக்கம் தூக்கி நிற்க தூக்கி பிடிச்சிட்டு இருக்கீங்க அந்த சமஸ்கிருதத்தை. நாங்களா பிடிச்சிட்டு இருக்கோம் தமிழர்கள்? ஒன்றும் இல்லைப்பா, நீங்கள் நடத்திக்கங்க, நீங்கள் இங்கே நடத்துங்க, நாங்களும் நடத்துகிறோம். நாம் தமிழர் சார்பாக உறுதியாக சொல்கிறோம். ஏழாம் தேதி அண்ணன் சீமான் அவர்கள் சொல்லிட்டாங்க, என்னன்னாலும் சரி நீங்கள் பிளான் பண்ணிருங்க உறவுகளை, அதுக்கேற்ற மாதிரி முன்தயாரிப்பு வைக்கங்க. திங்கக்கிழமை வருதுன்னு நினைக்கிறேன், ஞாயிற்றுக்கிழமை வந்துருங்க, ஞாயிற்றுக்கிழமை வந்துருங்க. எல்லாரும் இங்கே திருச்செந்தூர் இருப்போம், வருவோம். குடமுழுக்கு பெருவிழா நீங்கள் நடத்துங்க, நாங்கள் நடத்துகிறோம். எங்கே கூட்டம் வருதுங்கிறத பார்ப்போம். ம் எந்த முருகனுக்கு கூட்டம் வருது, எந்த முருகனை கும்பிடுறாங்க, அது எங்கள் முருகன் தான், அந்த கோயில் எங்கள் கோயில் தான், அது வேற, இப்படி நம்ம பேசக்கூடாது. ஆனால் இவர்கள் நடத்தும் போது யாருக்கு கூட்டம் வருது, எதை மக்கள் பக்தியாக நினைக்கிறார்கள்ங்கிறத பார்ப்போம். கோயிலே தமிழருடைய கோயிலுங்க. இன்னைக்கு உள்ளே பூந்துக்கிட்டு சமஸ்கிருதத்தில் ஓதுறதுங்கிறது அதிகாரம் அன்றைக்கி நம்ம கையில் இல்லை, அவங்க மணவாடு கையில் இருக்குது. மணவாடு கையில் இருக்கிறதுனால மணவாடுகளும் அந்த கும்பலும் சேர்ந்துக்கிருச்சு. இப்போ சேர்ந்துக்கிட்டு நம்மளை தமிழர்களை போராட விடுறது. தமிழ் தமிழ் சொந்தங்கள் முதல்ல புரிஞ்சுக்கோங்க. நமக்கு எவ்வளோ பெரிய அநீதிகள் தொடர்ச்சியாக நடந்துகிட்டு இருக்கு பாருங்க. அன்னை தமிழ்ல ஒரு குடமுழுக்கு கூட நடத்த முடியலன்னா என்ன? உச்சநீதிமன்றமே சொல்லுது, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து கோயிலுமே தமிழில் குடமுழுக்கு நடத்தணும், தமிழில் மந்திரம் ஓதணும்னு. என்ன விளையாண்டுட்டு இருக்கீங்களா? உயர்நீதிமன்றத்துடைய உயர்நீதிமன்றத்துடைய தீர்ப்பை வலியுறுத்தலை என்னவா இதாக கூட மதிக்கிறது இல்லை. நீதிபதிகள் பேப்பர் விட்டு அடிக்கணும். இவங்களெல்லாம் அரசாங்கத்தை பார்த்து கேள்வி எழுப்ப வேண்டும். நீதிபதிகளுக்கு எந்த நீதிமன்றத்துக்கு எந்த பவர் இல்லையா? அப்ப நான் கேட்பது அதான், எதுக்கு அப்புறம் நீதிமன்றம் இருக்கு? அவமதிக்கிறீங்க. இந்த திமுக அரசு முற்று முழுதாக தமிழர்களை அவமதிக்கிறது, தமிழே அவமதிக்கிறது. நாங்கள் விட்டு செல்ல மாட்டோம். உறுதியாக நான் சீமான் அவர்கள் சொல்லிட்டாங்க. ஏழாம் தேதி உறவுகள் இந்த வீடியோ பார்த்துருக்கூடிய நாம் தமிழ் சொந்தங்கள் எல்லாரும் வந்துருங்க, எப்படியா வந்துருங்க. பைக் எடுத்து வந்தாலும் சரி, நடந்து வந்தாலும் சரி, சைக்கிள் வந்தாலும் சரி, முருகன் காவடி எடுத்து போவாங்களா, அந்த மாதிரி நீங்கள் கிளம்பிருங்க. முன்னாடியே வர்றோம், புலிக்கொடியை தூக்கி நிற்கிறோம், வெற்றி வேலை வீர வேலை முழக்கம் போடுறோம், நம்ம நிற்கிறோம், இங்கே ஓதப்படுது. ஆனால் சீமான் வருவாங்க, நீங்கள் பாருங்கள். இப்போலாம் இப்படி பண்ணிட்டு தான் சேட்டை காட்டுறேன்னு நினச்சிருக்காங்க. பார்ப்போம், உண்மையிலேயே சேட்டை நாங்கள் காட்டுவோம், அப்போ தெரியும் உங்களுக்கு என்னென்னு. பார்க்கலாம் உறவுகளை. இதை பற்றி உங்களுக்கு கருத்து என்னங்கிறத சொல்லுங்கள். திருட்டு திமுகங்கிறத இந்த திராவிட திருட்டு தரமன்னு சொல்லி பண்ணுது பாருங்க. ம் இவ்வளோ பண்ணி திமிரு. இந்து சமய அறநிலைத்துறைனா சமஸ்கிருதத்தில் மந்திரம் ஓதுவீங்களா, தமிழ் ஓத மாட்டீங்களா? பார்ப்போம் பார்ப்போம் உறவுகளை சந்திப்போம், பாருங்கள்.
ஒரு வழிதான் இருக்கு. நீ தமிழ்ல குடமுழுக்கு செய்யல, தமிழ்ல ஓதல, மாற்று வழி ஒன்றே ஒன்றுதான். இன்னைக்கு கூடி ஒரு ஒரு முன்னோட்டம் காட்டியிருக்கேன். அதே ஏழாம் தேதி மொத்த பேரும் திரண்டு வந்து என்ன பண்ணுவேன்? பொறுமையாரு. முருகன் கோயிலை சுற்றி முற்றுகையிடுவேன். ஒரு கோட்டை பேரரணாக மக்கள் கோட்டையை, மாபெரும் மான தமிழ் மக்கள் கோட்டையை கட்டுவேன். எங்களில் பல நூற்றுக்கணக்கான ஓதுவார்களை, மறையோதும் பேரறிஞர்களை கொண்டு வருவேன். எங்க ஐயா சொல்றாங்களே எங்க கிட்ட ஆள் இருக்குன்னு, இருக்கு. வர வச்ச இதே மாதிரி ஒரு பெரும் முருகனை நிறுத்தி நாங்க நன்னீர் ஆட்டி போடா மந்திரத்தை போடும். எல்லாம் என் பிள்ளைய ஆடுறவன் ஆடலாம், காவடி தூக்குறவன் தூக்கலாம், வேல் குத்தி ஆடுறவன் ஆடலாம், ஆடுவோம்டா, வேல் வேல் வெற்றி வேல் ஆடுவோம். எந்த பக்கம் முருகன் இருக்கான்னு பார்த்துருவோம்.